தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களோட வேண்டுகோள் என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலயும் நீர்மோர் பந்தல் இந்த சம்மருக்காண்டி ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. அது பிரகாரம் நம்ம திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதி தலைவர், அதாவது செயலாளர் திரு குடமுருட்டி கரிகாலன் அவர்களோட வேண்டுகோளுக்கு பிரகாரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மலைக்கோயில் ஜோசப் அவர்கள் இங்க நீர்மோர் பந்தல் அமைச்சிருக்காங்க. சோ அதுக்காண்டி ரொம்ப நன்றி ஜோசப், thank you.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் 3 மாதத்திற்கு நீர்மோர் பந்தல் கொடுக்க சொல்லியிருக்காங்க எங்க தளபதி. அது சார்பாக திருவெறும்பூர் கல்லணை ரோட்ல திருவெறும்பூர் தெற்கு மாவட்டத்துல ஜோசப் அண்ணன் சார்பாக அனைவரும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் மக்கள் நல்லா சிறப்பாக எங்களுக்கு ஆதரிக்கிறாங்க. மென்மேலும் அதுக்கு மேல நாங்கள் நல்லா பண்ணணும். எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. என்றும் தளபதி.
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க தற்போது நிலவி வரும் வெயில் காலங்களினால் மக்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர் என்பதை உணர்ந்து தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் நீர்ப்பந்தல் நிலையங்களை அமைத்து மக்களுக்கு உதவிட ஆணையிட்டார். அதன் அடிப்படையில் திருச்சி தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் குடமுருட்டி கரிகாலன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட திரு மலைக்கோயில் ஜோசப் அவர்களின் ஏற்பாட்டில் தற்போது கல்லணை திருவெறும்பூர் கல்லணை ரோட்டில் நீர்மோர் பந்தல் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகுந்த மக்கள் ஆர்வமாகவும் பொதுமக்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தருக்கு ஒளி என்பது திருக்குறள். அதாவது ஒரு அரசனுக்கு 4 லட்சணங்கள் அமையணும். செங்கோல் சிறப்பான ஆட்சி அமையணும், கொடை அனைவருக்கும் தானம் செய்யணும், அதே போல நல்ல வார்த்தைகள் பேசணும், அதே போல யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகிறதோ அவர்களை நாடி சென்று உதவி செய்யணும். அந்த வகையில இந்த கடுமையான வெயில் தாக்கத்துல மக்கள் அவதிப்படுவாங்கன்னு சொல்லிட்டு வேறு எந்த அரசியல் கட்சியும் செய்யாத வகையில வருங்கால முதலமைச்சர் அண்ணன் தளபதி திரு விஜய் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழக வெற்றி கழகத்தின் பல்வேறு நிர்வாகிகள் தமிழகம் முழுவதுமே நீர்மோர் பந்தல் அமைத்து இந்த 3 மாத காலம் மக்களை வெயிலிருந்து காப்பாற்ற தங்களால் என்ன இயன்ற உதவி செய்ய முடியுமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியில் சகோதரர் மலக்கோயில் ஜோசப் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு வெற்றி வேட்பாளர், வருங்கால வெற்றி வேட்பாளர். அவர் இந்த ஒரு பகுதியில் கல்லணை ரோட்டின் இந்த ஒரு கிழக்கு பகுதியில் நீர்மோர் பந்தல் அமைத்து தொடர்ந்து 3 மாத காலம் நீர்மோர் தண்ணீர் தர்பூசணி பழம் என்று வரக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் தொடர்ந்து 3 மாத காலமாக இந்த வெயில் தாக்கத்திலிருந்து அவர்களை காப்பாற்ற தொடர்ந்து சிறப்பான முறையில் அவர் நன்கொடை வழங்க முன் வந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த ஒரு நீர்மோர் பந்தலானது இன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் திரு குடமுருட்டி கரிகாலன் அவர்கள் இந்த நிகழ்வை முன்னின்று தலைமை தாங்கி நடத்தி வருகிறார். பொதுமக்கள் அனைவரும் மதியம் 12 மணி 11 மணி போல 11 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் தினந்தோறும் நீர்மோர் கிடைக்கும், தர்பூசணி பழம் கிடைக்கும். நாள் முழுவதும் உங்களுக்கு எப்பெல்லாம் தண்ணி தாகம் அடிக்குதோ அப்பெல்லாம் நீங்க இங்க வந்து தண்ணீர் பருகி விட்டு போகலாம். தமிழக வெற்றி கழகம் தங்களுக்காக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மக்களுக்காக இந்த தொண்டுகளை செய்து வருகிறது. வேறு எந்த அரசியல் கட்சியும் இது போல செய்யறது கிடையாது. 3 மாத காலம் ஒரு சாதாரண ஒரு இளைஞர், ஒரு 30-35 வயதுக்கு உட்பட்ட ஒரு இளைஞர் தனது சொந்த செலவில் இவ்வாறு இவர் ஒருவர் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் இது போல ஒரு நற்பணிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகவே தமிழக வெற்றி கழகத்தை வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்து அண்ணன் திரு விஜய் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் ஆகிய உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.